பிரகாஷ்ராஜ், வெற்றிமாறன், திருமாவளவன், ஜவாஹிருல்லா, இது மாதிரி அமீர், இது மாதிரி நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஒருவேளை பிரகாஷ்ராஜ் வந்து இதற்கு நரேந்திர Modi ஒரு காரணம் சொல்லி இருந்தாருன்னா அவர் வந்து தப்பு சொல்றார். அதுல வந்து குழப்பம் இல்லை. அவருடைய வன்மத்தை தீர்த்துக்கிறார். அதுல ஒன்றும் அவர் அவருடைய வன்மம் எந்த ரேஞ்சுக்கு நமக்கு தெரியும். அவ்வளவுதான். இந்த ஒரு கூட்டத்தில் பேசிட்டு போக வேண்டியதான். பெங்களூர்ல அவருடைய சொந்த மாநிலத்துல அவர் இதே மாதிரி சுயேட்சைன்னு போட்டிட்டு டெபாசிட் கூட வாங்க முடியாத இடத்துக்கு போனாருங்கிறத நம்ம பார்த்தோம். மக்களுடைய ஆதரவு அவருடைய கருத்துக்கு அவ்வளவுதாங்கிறத தெளிவாக புரிஞ்சிடும். ஒரு நடிகரா பிரகாஷ்ராஜ் சூப்பர். ஆனா ஒரு ஆக்டிவிஸ்டா அவருடைய நிலைப்பாடு ரொம்ப தப்புங்கிறத மக்கள் ஒரு தடவைக்கு பத்து முறை சொல்லிட்டாங்க. அதனால இவர் வந்து இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் எங்க எங்கெல்லாம் நம்ம மக்கள் பார்ப்பாங்களோ, பிரகாஷ்ராஜ் வந்திருக்காருன்னா பார்ப்பாங்களோ, பிரகாஷ் கரத்தை பார்க்கறதுக்கான காலம் போய் பிரகாஷ் ராஜா பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டாங்க. அதனால அப்படி சொல்லுவார். ஆனா அவங்களுக்கு தெரியாது, பாலஸ்தீனத்துல இன்னைக்கு நேரத்துல யாசர் அராஃபத் இருந்த காலத்துல இருந்து இந்தியாவுடைய பெரு நட்பு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலுடைய கருத்துக்கு முரணாக இரு நாட்டு கொள்கையை வச்சிருக்கக்கூடிய முக்கியமான நாடு India. இஸ்ரேலும் இருக்கணும், பாலஸ்தீனமும் இருக்கணும். இந்த நாடு இந்த கொள்கையில வந்து நேரம் America இல்ல, நிறைய நாடுகள் இல்ல. ஆனா India ரொம்ப தெளிவா அந்த நாட்டுல இருக்கு. டே ஒன்ல இருந்து நம்ம பாலிசியை மாத்தவே இல்லை. பாலஸ்தீனத்தை ஏற்கிறோம். யாசர் அராஃபத் இங்கே வந்திருந்தார், இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து துணை நின்றோம், எல்லாமே பண்ணோம். அது பழைய கதை. இன்னைக்கு உள்ள கதையில இஸ்ரேல் போர் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ரம்ஜான் மாதத்துல போர் தொடர்ந்தது. ரம்ஜான் மாதத்துல அப்ப India நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர Modi நேரடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகுட்ட பேசி ரம்ஜான் மாதத்துல போர் நிறுத்தம் மேற்கொள்ள சொல்லி மூணு நாள் நிறுத்தி, அந்த சந்தர்ப்பத்தில் இந்திய உணவுப் பொருட்கள், உதவி பொருட்கள் அத்தனையுமே இங்க அனுப்பி அதை தடை பண்ணக்கூடாது, ஃபில்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை பொருட்களும் தடையற்று அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணமா வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi. பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு கண்ணும் தெரியாது, கருத்தும் தெரியாது. அவர் வந்து அப்படித்தான் சொல்லுவார். There is no surprise. ஆனா இது நடந்த உண்மைங்கிறத யாரும் பார்க்கணும். இருநாட்டு கொள்கை இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர Modi கிட்ட, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர்கிட்ட, செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப தெளிவா சொல்வார், பாலஸ்தீன் இருக்கணும் அப்படிங்கிறது. இஸ்ரேல் நமக்கு நட்பு நாடு, புரியுங்களா? இஸ்ரேல் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி நாடு. ஆனா இஸ்ரேலுடைய கருத்துக்கு எதிராக பாலஸ்தீனம் இருக்கும் நம்ம சொல்றோம், புரியுங்களா? இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அத்தனை பேருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது ரியாக்ஷன், ஆக்ஷன் இல்ல. இந்த போருங்கிறது ரியாக்ஷன். என்ன நடந்துச்சு? மூணு வருஷம் முன்னாடி அவர்களுடைய திருநாளை கொண்டாடி கொண்டிருந்த ஒரு மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு, சிவிலியன்களுக்கு, ராணுவ வீரர்கள் கூட இல்ல, முகாம்கள் கூட இல்ல, கொண்டாடி கொண்டிருந்த சிவிலியன்களுக்கு தண்டம் தொண்டமா வெட்டி துப்பாக்கியில சுட்டு தரதரம் இழுத்துட்டு போய் ஆள் கடத்தல் பண்ணிட்டு போய் இருநூறு முந்நூறு பேர் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு பேரை கொன்று ஒரே நாள்ல, ஒரே நாள்ல. அதற்கு யாரும் பதில் பேசவே இல்லை. அதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம் யாருமே பண்ணல. பாலஸ்தீனத்தின் காசாவின் இந்த அமைப்புகளினுடைய அத்துமீறல், ஹமாஸுடைய அத்துமீறல் ஏன் யாருமே பண்ணல? ஒரு நாள் ஒரு கண்டனம் ஏன் பண்ணல? அதற்கான ரியாக்ஷன் தானே இது. அப்ப பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக சொல்லக்கூடியதுக்கும் இவர்கள் சொல்லக்கூடிய எனக்கு என்ன வித்தியாசம் எனக்கு புரியவில்லை.